தினம் ஒரு தகவல். சுமைதாங்கி மரம். ஒரு ஊரில் ஒரு ஆச்சாரி, அதாவது தச்சர், காலையில் அவர் தொழிலுக்கு தேவையான பொருட்களை எல்லாம் எடுத்துட்டு அவருடைய இருசக்கர வாகனம், அதாவது பைக்கில் போகிறார். வேலைக்கு கிளம்புனார். கிளம்பி கொஞ்சம் தூரம் தான் போனார். போகிற வழியிலேயே அவருடைய பைக்கு ரிப்பேர் ஆயிடுச்சு, பழுதடைஞ்சிச்சு. என்ன பண்ணுறது? அதை தள்ளிக்கினே போயிட்டு மெக்கானிக் கடையில் விட்டு பழுது பார்க்க சொன்னார், ரிப்பேர் பார்க்க சொன்னார். ஒரு மணி நேரம் ஆகிப்போச்சு. அந்த ரிப்பேர் பண்ணி கொடுக்குறதுக்கு ஒரு மணி நேரம் ஆகிப்போச்சு. வேலைக்கு ஒரு மணி நேரம் லேட்டாக போய் சேர்ந்தார். அவரோட முதலாளி ரொம்ப கோபமாக கடுமையாக அவரை திட்டினார். மிகுந்த வேதனையுடன் அவர் என்ன பண்ணார், தன்னுடைய வேலைகளை ஆரம்பித்தார். சுத்தியால் அடிக்கும்போது கை தவறி அவர் விரலில் காயம் பட்டுச்சு. காலையில் என்னடானா பைக் ரிப்பேரு, லேட்டாக போனதால் ஓனர் வேற திட்டுறாரு. வேலை செய்யும்போது சுத்தியல் அடிக்கும்போது கை தவறி விரலில் காயம் பட்டுச்சு. காயத்துக்கு துணியால் கட்டு போட்டுக்கின்னு மீண்டும் வேலையை தொடர ஆரம்பித்தார் அவர். சிறிது நேரம் கழித்து அவருடைய உளி வந்து உடஞ்சிடுச்சு. வேலை சுத்தமாக கெட்டு போச்சு. என்னடா இது, காலையிலேருந்து நமக்கு நேரமே சரியில்லையே என்று முணுமுணுத்து கொண்டு மீதி வேலைகளையும் செஞ்சு முடித்தார். முதலாளியிடம் சொல்லிவிட்டு வீட்டுக்கு புறப்பட தயாரானார். வண்டியை கிளப்ப முயற்சித்தார். ஆனால் வண்டி ஸ்டார்ட் ஆகலை. இருட்டி போய்விட்டது வேற. இனி என்ன பண்ணுறது, ஒன்றும் முடியலையேன்னு இருக்கிற நேரத்தில் அவரோட ஓனர் என்ன பண்ணார், இனி உன் வண்டியை வந்து ரிப்பேர் பண்ணி நீ எடுத்துகிட்டு போகிறதுக்கு லேட்டாகும், வா என் வண்டியில் உன்னை எடுத்துன்னு போய் வீட்டுக்கு வர்றேன் அப்படின்னார் முதலாளி. முதலாளி சொன்னதும் சரின்ட்டு முதலாளியாக கூட அந்த ஆச்சாரி தச்சர் கிளம்புனார்.
போகிற வழியில் ஓனர் சொல்கிறார், பாவையா நீ, காலையிலேருந்து உனக்கு எல்லாம் சோதனையாகவே இருக்குது அப்படின்னு ஆறுதல் சொல்லிக்கொண்டே கூட்டிக்கிட்டு போனார் முதலாளி. ஆச்சாரி வீடு வந்ததும் தாகமாக இருக்குது, கொஞ்சம் தண்ணி எடுத்துகிட்டு வாப்பா அப்படின்னு முதலாளி சொன்னார். வீட்டுக்குள்ளே வாங்க முதலாளி அப்படின்னு அவரை உள்ளே அழைச்சிட்டு போனார் ஆச்சாரி. முதலாளியும் அவர் பின்னாடியே போனார் ஆச்சாரி கூட. அந்த தச்சர் என்ன பண்ணார், வீட்டு வாசலில் இருக்கிற ஒரு ம மரம் இருக்குது, அந்த மரத்தின் மீது சிறிது நேரம் அவரோட ரெண்டு கையும் அதில் வச்சிருந்தார். அந்த மரத்தில் சாஞ்சா மாதிரி ரெண்டு கையை அழுத்தி வச்சிட்டு இருந்தார். வைத்திருந்து விட்டு கொஞ்ச நேரம் பொறுத்து உள்ளே போனார். முதலாளிக்கு ஒன்றுமே புரியல, என்னடா அது இந்த தச்சர் உள்ளே நுழைஞ்ச உடனே அவருடைய குழந்தை ஓடி வந்தது. குழந்தைய பார்த்தவுடன் தூக்கி அணைத்து முத்தம் கொடுத்தார். தன் மனைவியை பார்த்ததும் புன்முறுவலுடன் தன் முதலாளியை அறிமுகப்படுத்திவிட்டு தண்ணீர் எடுத்து வர சொன்னார். காலையில் நடந்த எந்த பிரச்சனையும் நினைத்து பார்க்காமல் எப்படி இவரால் சகஜமாக இருக்க முடிகிறது என்று முதலாளி யோசித்தார். யோசித்து வேந்தும் போனார். தச்சர் எந்தவித கவலையும் இல்லாமல் குழந்தையுடன் விளையாடி கொண்டிருந்தார். தண்ணீர் குடித்து விட்டு முதலாளி கிளம்ப தயாரானார். அந்த மாதிரி எத்தாந்து கொடுத்த தண்ணியை குடிச்சிட்டு கிளம்பினார். வீட்டிற்கு வெளியே வந்தவுடன் இந்த தச்சரிடம் ஆச்சாரியிடம், இந்த மரத்தை தொட்டுட்டு போனவுடன் காலையிலே காலையில் நடந்த எதை பற்றியும் கவலைப்படாமல் எப்படி உன்னால் இருக்க முடிஞ்சது அப்படின்னு முதலாளி கேட்டார். அதுவா முதலாளி, இது என்னுடைய சுமைதாங்கி மரம். ஒவ்வொரு நாளும் நான் வேலையை முடித்து வந்தவுடன் இந்த மரத்தை தொட்டுட்டு தான் என்னோட வீட்டுக்குள்ளே போவேன். மரத்தை தொட்டு என்னோட பாரத்தை இறக்கி வச்சுட்டு அப்புறம்தான் வீட்டுக்கு உள்ளே போவேன். வேலை செய்யும் இடத்துல ஏகப்பட்ட பிரச்சனைகள் நடக்கும். அதையெல்லாம் வீட்டுக்குள்ளே கொண்டு போயிட்டு பொண்டாட்டிக்கிட்ட சொல்லக்கூடாது. அதனால் வரும்போது என்னுடைய பாரத்தை எல்லாம் அந்த சுமைதாங்கி மரத்தில் இறக்கி வச்சுட்டு வீட்டுக்குள்ளே போவேன். காலையில் வண்டி பழுதானதற்கும் நான் தாமதமாக வந்ததற்கும் என் கையில் காயமானதற்கும் உளி உடைந்து போனதற்கும் என் குடும்பத்தார் எப்படி பொறுப்பாக முடியும் அப்படின்னார். சில பேர் என்ன சொல்லுவாங்க, இந்த மாதிரி எதனா ஒன்று நடந்ததுன்னா அட இது நம்ம வீட்டு பொண்டாட்டி ராசியோ, இல்லை எதிர்க்க யார் வந்தாங்க இன்னைக்கு காலையில் அப்படின்னு யோசிப்பாங்க. பக்கத்து வீட்டுக்காரன் வந்தானா, எதிர் வீட்டுக்காரி வந்தாளா, இந்த மாதிரி யோசிப்பாங்க. இல்லை பூனை எதனா குறுக்க போச்சா, என்ன சகுனம் சரியில்லையா, கிளம்புன நேரம் சரியில்லையா, ராகு காலமா யமகண்டமான்னு யோசிப்பாங்க. இந்த மாதிரி யோசிப்பாங்க. அந்த மாதிரி இல்லாமல் இந்த தச்சர் என்ன பண்ணுறாரு, வெளியே போனாலும் எது நடந்தாலும் பரவாயில்லன்னு நம்மளோட பாரத்தை இந்த சுமைதாங்கி மரத்தில் இறக்கி வச்சுட்டு வீட்டுக்குள்ளே போகிறாப்புல. சில பேர் இப்படி போகிறாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, வீட்டுக்கு போன உடனே எரிச்சல் எரிச்சல் அப்படி எரிச்சல் அப்படியே பொண்டாட்டி மேலே எரிஞ்சு விழுவாங்க, குழந்தைங்க மேலே எரிஞ்சு விழுவாங்க. இன்றைக்கி காலையிலேருந்து எனக்கு நடந்தது பார்த்தியா, எவ்வளோ கொடுமையான விஷயம் அது, வண்டி கெட்டு போச்சு, உளி உடஞ்சி போச்சு, கையில் அடிபட்ட நேரமே சரியில்லை அப்படின்னு புலம்புவாங்க. அந்த புலம்பல் இவர்கிட்ட இல்லை. அதனால் காலையில் நான் போகும்போது இந்த மரத்திடமிருந்து என்னுடைய பிரச்சனைகளை எடுத்துக்கொண்டு போவேன். ஆனால் என்ன ஆச்சரியம் என்றால், நான் மாலை கொண்டு வந்து வைத்துவிட்டு போன பிரச்சனைகள் அடுத்த நாள் காலை பாதி அளவு குறைந்து போயிருக்கும் அப்படின்னு சொன்னார் இந்த ஆச்சாய் தச்சர். தச்சர் சொல்கிறத கேட்டு முதலாளி ஆச்சரியப்பட்டு நின்றுட்டு இருந்தார். நண்பர்களே, நீங்களும் நாளையிலிருந்து இதை கடைபிடித்து பாருங்கள். பிரச்சனைகள் கண்டு நம்ம நாம் அஞ்சி நம்ம அஞ்சி ஓட வேண்டாம், நம்மளை கண்டு அந்த பிரச்சனைகள் அஞ்சி ஓட வேண்டும். வெளியே எது நடந்தாலும் அதை வீட்டுக்குள்ளே வரும்போது வெளியவே ஒரு மரம் இருந்தால் சரி, இல்லை செடி இருந்தாலும் சரி, இல்லை வேறு எதுனா செவுரு இருந்தாலும் சரி, அது சுமைதாங்கி மரமாகவோ சுமைதாங்கி கல்லாகவோ நினைத்து அந்த பிரச்சனைகளை பிரச்சனைகளை வெளியே விட்டுட்டு வீட்டுக்குள்ளே வாங்க. அப்போ தான் வந்து சந்தோஷம் நீடிக்கும், குடும்பத்தில் சந்தோஷம் நீடிக்கும். அன்புடன் எம் தணிகானந்தம், சேந்தமங்கலம். வணக்கம். மீண்டும் நாளைய தினமொரு தகவலில் சந்திப்போமா?
தணிகை டிவியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், தணிகை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.